நட்சத்திரங்கள் வரிசையில் இன்றைக்கி 17 நட்சத்திரம் இருக்கிற அனுச நட்சத்திரக்காரங்களை பற்றி பார்க்க போகிறோம். எந்த ஒரு சான்ஸுமே தவற விட மாட்டாங்க. வாய்ப்புக்காக காத்திருப்பாங்க. வந்தது கரெக்டாகவே அவங்க செஞ்சு முடிக்கிற திறமை இருக்கும். அதில் போராடுற குணமும் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஒரு ஃபார்முலா வச்சுக்குவாங்க. அந்த ஃபார்முலா அப்படி தான் வாழணும் அப்படின்றதுல வந்து தீர்க்கமாகவே இருப்பாங்க. எல்லாருமே இவங்களோட ஒத்து வரணும் அப்படிங்கிறது இவங்களோட ஒரு மைனஸ் தான். அதனாலே பெரிய நட்பு வட்டாரம் இருக்கும். ஏன்னா இவங்க சொல்கிறதானே அடுத்தவங்க கேட்கணும். அதனால் வந்து நிறைய அளவுக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணுறதுல கஷ்டமாகவே இருக்கும். அதுபோக பார்த்திங்கன்னா நல்ல சேமிக்கிற பழக்கம், சின்ன வயசுலேருந்தே நல்லா சேமிக்கிற திறன் மிக மிக அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். அதுபோக தெய்வ பக்தி, நல்ல சாமி பக்திலாம் நிறைய வச்சுருப்பாங்க. அதை விட ஒரு பங்கு கூட இந்த மாந்திரிகம், செய்வினை இந்த மாதிரியான விஷயங்கள்லையுமே அதிக ஆர்வமாக இருப்பாங்க. குறி கேட்குறது அது இதுலலாம் சாமி பக்தியை விட அதில் ரொம்ப ஆர்வமாக, அந்த அமானுஷ்யமான விஷயங்கள்னு சொன்னேன் பார்த்தீங்களா விருச்சிக ராசிக்கு, அதில் இவங்களுக்கு மிக அதிகமான அளவு நாட்டம் இருக்கும்.
மேலும் பல தகவல்களை அடுத்து வரும் பதிவில் தெரிந்து கொள்ளுங்கள்.